ஏ ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். முடிந்தால் எனக்கு ஒரு சின்ன ஹாய் சொல்லிக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நம்ம ஸ்டோலன் அப்படின்ற ஒரு வித்தியாசமான ஹிந்தி படத்தை தாங்க பார்க்க போறோம். ரயில்வே ஸ்டேஷன்ல ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு லேடி, அவங்களுக்கு ஒரு 5 மாச கை குழந்தை இருக்குங்க. அப்படி அவங்க கை குழந்தையோட தூங்கிக்கிட்டு இருக்கும் போதோ அங்க ஒரு பொண்ணு வந்து அவங்களோட கை குழந்தையை எடுத்துக்கிட்டு ஓடுறாங்க. இப்படிதாங்க இந்த படத்தோட கதை ஆரம்பிக்கும். அப்படி அந்த குழந்தைய தேடுற அந்த தாயுமே அதுக்கப்புறம் பல ட்விஸ்டுகளை சந்திப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல டேய் இந்த ஊர்ல என்னடாண்டா நடக்குது, இதெல்லாம் உண்மையாடா அப்படின்ற மாதிரி நம்ம நெஞ்சே பதறி போயிடுங்க. ஏன்னா இது ஒரு உண்மை சம்பவத்தை வச்சுதான் எடுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். லைக் கொடுக்கலனா ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. முன்ன சொன்ன மாதிரி ஒரு ரயில்வே ஸ்டேஷனை காமிக்கிறாங்க. அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு குழந்தையோட அந்த அம்மா ஒரு கொசுக்கடியில அங்க இருக்கிற பிளாட்ஃபார்ம்ல படுத்து தூங்கிட்டு இருக்கிற மாதிரி காட்ட, பாவம் ராத்திரியில ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணுவாங்க போல. அப்போ திடீர்னு பக்கத்துல இருக்கிற ஒரு லேடி ஓடி வந்து அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு அங்க ஓடுற மாதிரியும், இது தெரியாமையே அந்த அம்மா தூங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரியும் கட் பண்ணா இப்ப வெளியில நம்ம ஹீரோவான கார்த்திக்கை காமிக்கிறாங்க. இந்த கார்த்திக்கு ஒரு தம்பி இருப்பாங்க. அந்த தம்பி வெளியூர்ல இருந்து இப்போ ட்ரெயின் மூலியமா ஊருக்கு வரான் போல இருக்கு. அந்த தம்பியை கூட்டிட்டு போறதுக்கு தான் இந்த கார்த்திக் வந்து நிக்கிறாரு. நள்ளிரவு தான் ட்ரெயின் வரும் போல இருக்கு. அதனால அந்த ரயில்வே ஸ்டேஷன் வாசல்ல அவரோட கார்ல தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கார்த்திக் கொஞ்சம் பணக்காரருங்க. அது இல்லாம இப்ப கார்த்திக்கோட வீட்டுல வேற ஒரு திருமணம் நிகழ்ச்சி நடக்க போகுது. அதுக்காக எல்லா ஏற்பாடும் நம்ம கார்த்திக்கும் அவரோட தம்பியும் தான் பண்ணணும். அதுக்காக தான் தம்பியை இப்போ கூப்பிட்டுக்கிட்டு போறதுக்கு அங்க வந்திருக்காரு. அப்படி அங்க ரயிலும் வந்து தம்பியும் ரயில்ல இருந்து இறங்க, அதே வேலையில தான் அந்த அம்மா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் இப்போ கண்முழிச்சு பாக்குறாங்க. அப்போ பக்கத்துல இருந்த அவங்களோட குழந்தைய காணுங்க. அதை பார்த்து அவங்களுக்கும் அங்க என்ன பண்றதுன்னு புரியல, கொதிச்சு போறாங்க. கொஞ்சம் தொலைவுல பார்க்கும் போதோ அங்க சூர்யா அப்படின்ற ஒரு நபர் நிக்கிறாருங்க. இவருதான் நம்ம கார்த்திக்குடைய தம்பி. ரயில் விட்டு இறங்கி கீழே நிக்கிறாரு போல. அப்போ அந்த குழந்தை மண்டையில போட்டிருந்த ஒரு குல்லாவை எடுத்து அந்த சூர்யா பாத்துக்கிட்டு இருக்காரு. அதையும் அந்த குழந்தையோடைய அம்மா கவனிக்கிறாங்க. ஐயோ, பக்கத்துல இருந்த குழந்தைய காணுமே, நம்ம குழந்தையோட குல்லா இங்கதான் இருக்கு, இவன் தான் நம்ம குழந்தைய எடுத்திருக்கான், நம்ம குழந்தைய இவன் கடத்த பாக்குறான்னு சொல்லி அங்கேயே கொதிச்சு போய், எங்கடா என் குழந்தை, என் குழந்தைய ஒழுங்கா கூடுறா, கடத்த பாக்குறியான்ற மாதிரி அந்த சூர்யா கிட்டயோ சண்டை போடுறாங்க. இப்ப அங்க கூட்டம் சேருது. இவன் என் குழந்தைய கடத்த பாக்குறான்னு சொல்லி எல்லாரும் சூர்யாவை அடிக்க வர சில பேர் வீடியோ எடுக்கவும் செய்யறாங்க. அப்பதான் சூர்யாவுடைய அண்ணன் நம்ம ஹீரோவான கார்த்திக் அந்த இடத்துக்கு வராரு. எம்மா எம்மா என்னமா நடக்குது, என் தம்பி எதுக்கு அடிக்கிற, அவன் வெளியூர்ல போயிட்டு போட்டோகிராஃபரா இருந்து வராமா, அவனுக்கு இந்த மாதிரி குழந்தைய கடத்துறதெல்லாம் தெரியாது, தேவையில்லாம பேசாத அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்ப சூர்யாவோ நான் இந்த கடையில டீ குடிச்சிட்டு இருந்தேன், அப்ப கீழே இந்த குல்லா இருந்தது, அதை தான் எடுத்து பார்த்தேன், அதுக்குள்ள என்ன சந்தேகப்பட்டு இப்படி பண்றீங்களே, வேணா போலீஸை கூப்பிடுங்க, இதே விஷயத்த சொல்றேன்ற மாதிரி அங்க என்ன நடந்ததுன்ற மாதிரியும் சொல்ல, இப்ப அந்த குழந்தையோட அம்மா துடிச்சு போறாங்க. ஐயோ நம்ம குழந்தை இப்ப மிஸ் ஆயிடுச்சே, இப்ப என்ன பண்றது, ஐயோ சாம்பா அப்படின்ற மாதிரி அந்த குழந்தையோட பேரை சொல்லியும் கதறி அழுகுறாங்க. யாருன்னா என்னுடைய சாம்பாவை கண்டுபிடிச்சு கொடுங்களேன்ற மாதிரியும் கதறாங்க. இதையெல்லாம் பக்கத்துல இருக்கிற ஒருத்தன் வீடியோ எடுத்து அவனோட சோசியல் மீடியாலையும் போடுறாங்க. இப்ப அந்த இடத்த ஒரு ரயில்வே ஆபீசர் வராரு. அங்க நம்ம சூர்யாவும் தான் அண்ணன் கார்த்திக்கோட கிளம்பலான்னு பார்க்க, ஆனா ரயில்வே ஆபீசரோ போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்கோம், நீங்க அவ்வளவு சீக்கிரம்லாம் இங்க இருந்து கிளம்ப முடியாது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, போலீஸ் வந்ததும் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு கிளம்புங்கன்ற மாதிரியும் சொல்றாரு. என்னடா இது, வீட்டுல வேற கல்யாண வேலை அவ்வளவு இருக்கு, இதுல இந்த பிரச்சனை வேறயா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் கொஞ்சம் டென்ஷன் ஆக, இன்னொரு பக்கம் அந்த குழந்தையோட அம்மா நம்ம ஹீரோயின் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க அங்க இருக்கிற ஒரு பப்ளிக் பாத்ரூம்ல வந்து கதறி அழுகுறாங்க. ஐயோ என்னோட குழந்தை என்னை விட்டு போச்சே, என் குழந்தை வேணும், என் குழந்தை வேணும்ன்ற மாதிரியும் அவ்வளவு கதறாங்க. அதே பாத்ரூமுக்கு இந்த தம்பி சூர்யா இருக்கான் பாத்தீங்களா, அவன் பாத்ரூம் போலான்னு வர அப்ப அந்த லேடியுடைய அழுகை சவுண்ட் அங்க கேக்குதுங்க. ஐயோ எவ்வளவு துடிச்சு போறாங்களே, இந்த குழந்தை அவங்களுக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே, இவங்களுக்கு எதுனா ஒரு உதவி பண்ணலாமா அப்படின்ற மாதிரியும் நம்ம சூர்யாவோட மனசு ஏங்குது. அந்த லேடியுமே போன் எடுத்து என்னோட சாம்பாவா காணோம், எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, சாம்பா மட்டும் எனக்கு கிடைக்கலன்னா இதே தண்டவாளத்துல குதிச்சு என் உசுரை விட்டுருவேன்ற மாதிரியும் அங்க கதற, இப்ப அவங்க குழந்தையோட எடுத்துக்கிட்ட சில போட்டோஸ்லாம் அவங்க பேக்ல இருக்கோங்க. அந்த போட்டோஸோட அவங்களும் அந்த பாத்ரூம்ல ரெஃப்ரெஷ் ஆயிட்டு அப்படியே கிளம்புறாங்க. இங்க அண்ணனான நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவருக்குமே அவங்க அம்மா கிட்ட இருந்து போன் வருது. ஏண்டா காலையில கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இன்னும் வீடு வராம இருக்கியே, எப்பதான்டா வருவ, தம்பி வந்துட்டானா இல்லையான்ற மாதிரிலாம் கேட்க, இங்க ஒரு சின்ன பிரச்சனை, அதை முடிச்சிட்டு டக்குன்னு வந்துடுறோம், ஒன்னும் பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரியும் அங்க போனை கட் பண்றான். இங்க நம்ம ஹீரோயின் இருக்காங்கள குழந்தையோட அம்மா, அவங்களுமே நேரா அந்த டீ கடைக்கு வராங்க. அந்த டீ கடைக்காரனையே உத்து பாக்குறாங்க. கண்டிப்பா இந்த இடத்துல ஒருத்தன் வந்து குழந்தைய தூக்கிட்டு போனா அதை நீ பார்க்காம இருந்திருக்க மாட்ட, கண்டிப்பா உனக்கு தெரியும், ஒழுங்கு மரியாதையா சொல்லிடுன்ற மாதிரி கேட்க, டீ கடைக்காரனும் நான் யாரையும் பார்க்கலன்ற மாதிரி சொல்ல, அப்பதான் நம்ம சூர்யா இருக்கார்ல தம்பி, அவர் ஒரு சின்ன விஷயத்த யோசிச்சு பார்த்துட்டு, நான் ஒரு லேடி நடந்து போனதை பார்த்தேன், அவங்களோட மூக்கு மட்டும் கொஞ்சம் பெருசா இருந்தது, அது தவிர்த்து நான் ரொம்ப டீட்டெயிலெல்லாம் பார்க்கல, நான் திரும்பி நின்னுட்டு இருந்தேன், மேபி இந்த டீ கடைக்காரன் பார்த்திருக்கலான்ற மாதிரியும் ஏத்தி விட, இப்ப அந்த லேடியுமே நம்ம சூர்யா கிட்ட வந்து என் குழந்தைய கண்டுபிடிச்சு கொடுக்கறதுக்கு உதவி பண்றீங்களான்ற மாதிரி கேக்குறாங்க. பக்கத்துல இருக்கிற நம்ம கார்த்திக்கும் இந்தாங்க இந்த 100 ரூபாய் வச்சுக்கிட்டு நீங்களே உங்களை பாத்துக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இதெல்லாம் தம்பி சூர்யாவுக்கு பிடிக்கல. கொஞ்ச நேரத்திலேயே அங்க போலீஸ்காரங்க வராங்க. அப்படி அந்த கான்ஸ்டபிளும் நீங்க என்ன ஏது பாத்தீங்கன்ற மாதிரியும் அங்க இருக்கிற நம்ம சூர்யா கிட்ட கேட்க, அவருமே மூக்கு பாக்குறதுக்கு இந்த கிளி மூக்கு மாதிரி இருந்தது, அதை மட்டும் தான் நான் பார்த்தேன்ற மாதிரியும் சொல்ல, ராத்திரியில என்ன பண்றீங்கன்ற மாதிரி கேட்கும் போதோ இந்த ரயில்ல வந்து இறங்கின, வீட்டுல ஒரு கல்யாண ஃபங்க்ஷன், அதுக்காக ரெண்டு பேரும் போனோம், போலாமான்னு கேட்க யாருக்கு கல்யாணம்ன்ற மாதிரியும் கேட்கறாரு. ஏன் சார் எவ்வளவு கேக்குறீங்க, நாங்க இந்த டீட்டெயில் சொல்லிட்டு போனோம்னு நினைச்சோம், அதனால சொல்றோம், நாங்க ஏதோ குற்றவாளி மாதிரி நோண்டி நோண்டி கேக்குறீங்களேன்ற மாதிரி கேட்க, ஒழுங்கா சொல்லுங்கடா யாருக்கு கல்யாணம்? எங்க அம்மாவுக்கு தான் சார் கல்யாணம், எங்க அம்மா ரெண்டாவது கல்யாணம் படிக்கிறாங்க, அதுக்காக தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சொல்றாங்க. அதே வேளையில நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்களுமே அந்த டீ கடைக்காரன் யார் கூடயோ போன்ல பேசுறத ஒட்டி கேக்குறாங்க. அதுல அவங்களுக்கும் ஒரு க்ளூ கிடைக்குதுங்க. உடனே அந்த டீ கடைக்காரனை துரத்திக்கிட்டு வராங்க. அங்க இருக்கிற போலீஸ் கிட்டையும் இவனை புடிச்சு விசாரிங்க, இவன் தான் ஏதோ ஒரு பொண்ணுக்கு என் குழந்தைய விற்கிறதுக்கு உதவி பண்ணிருக்கான், நான் போன்ல பேசும்போது ஒட்டி கேட்டுட்டேன், இவனை என்னன்னு கேளுங்கன்ற மாதிரியும் அங்கேயே போட்டு அடிக்க போலீஸ்காரங்களும் சமாதானப்படுத்தி இப்ப அந்த டீ கடைக்காரனை விசாரிக்கவும் முடிவு பண்றாங்க. அப்படி ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற ஒரு ரூம்லயே வச்சு அந்த டீ கடைக்கார கிட்ட விசாரிக்கும் போதோ அவனுமே இங்க சுருளின்னு ஒருத்தன் இருக்கான், அவன் எனக்கு ஒரு 5000 ரூபாய் கமிஷன் கொடுத்தான், அதுக்காக தான் அந்த குழந்தைய திருடுறதுக்கு நான் உதவி பண்ணன்ற மாதிரி சொல்ல, இப்படி எத்தனை குழந்தைய நீங்க திருடி இருக்கீங்கன்ற மாதிரியும் போலீஸ் அடிக்க, சார் இதுதான் சார் முதல் குழந்தை, இதுக்கு மேல எனக்கு தெரியாது சார், அந்த சுருளி இங்க இருக்கிற ஒரு பழைய ஹாஸ்பிட்டல்ல அந்த குழந்தைய வச்சிருக்கலாம், ஆனா ஒரு லேடி தான் வந்து அந்த குழந்தைய தூக்கிட்டு போனா, நீங்க அந்த லேடியை போய் புடிங்கன்ற மாதிரிலாம் சொல்ல, இப்ப இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற அந்த குழந்தையோட தாய் ஹீரோயினோ வாங்க சார் உடனடியா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம், என்னோட குழந்தைய போய் கண்டுபிடிக்கலாம்னு சொல்ல, போலீஸ்காரங்களும் அவ்வளவு சீக்கிரம்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட முடியாது, முதல்ல ஸ்டேஷனுக்கு போகணும், கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் ஆக்ஷன் எடுக்கப்படும்னு சொல்ல, அப்ப கூட இருக்கிற நம்ம சூர்யாவுமே கோவப்படுறாரு. என்ன சார் எவ்வளவு சீரியஸான விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க என்னன்னா கேஷுவலா ஸ்டேஷனுக்கு போகணும்னு சொல்றீங்க, நீங்க எந்த டிவிஷன் சார் அப்படின்னு கொஞ்சம் இது அதுன்னு கேள்வி கேட்க போலீஸ்காரங்களுக்கும் கொஞ்சம் கோவம் வருது. உங்க ரெண்டு பேரையும் இப்படியே விட்டுலான்னு பார்த்தா ஓவரா நோன்றீங்களா, சரி வாங்க எல்லாரும் போவோம், எல்லாரும் ஒன்னா போய் குழந்தை எங்க இருக்குன்னு தேடுவோம்னு சொல்லி இப்போ சூர்யாவையும் கார்த்திகையும் இவங்களோட கூப்பிட்டுக்கிறாங்க. இதுல கார்த்திக்கு பயங்கர கோவம் வருதுங்க. நாளை காலையில நம்ம வீட்டுல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு நீ என்னன்னா குழந்தைய தேடணும் இதை தேடணும்னு சொல்லி போலீஸ்காரங்க கிட்ட நீயும் வரேன்னு ஒத்துக்கிற, உனக்கு அறிவு எங்கடா போச்சு அப்படின்னு பச்சை பச்சையா கேக்குறாரு. கூடுதலா நம்ம ஹீரோயினை வேற இப்போ ஹீரோவோட கார்ல வேற ஏத்திக்க முன்னாடி போலீஸ்காரங்க பைக்ல போறாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணி இப்போ இந்த மூணு பேருமே இந்த கார்லயும் பின்னாடியே போறாங்க. கார்ல இருக்கும் போதும் அந்த லேடி கிட்ட உங்க ஃபேமிலிக்கு கால் பண்ணி வர சொல்லுங்க, உங்க ஃபேமிலி எங்க இருக்குன்னு கேட்க, எனக்கு ஃபேமிலிலாம் யாரும் இல்ல, நானும் என் குழந்தைங்க மட்டும்தான், நான் மணாலியில இருக்கேன், இந்த பில்டிங் கட்டுறது ரோடு போடுற வேலையெல்லாம் பார்ப்பேன், ஒரு தப்பான கேஸ்ல என்னுடைய புருஷனை போலீஸ்காரங்க அங்க உள்ள வச்சு லாக்அப்லயே என் புருஷனோட கதையை முடிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் அங்க வாழ முடியாம தான் இப்ப இந்த ஊருக்கு வந்தேன் அப்படின்னு அவங்களோட கதையை ரொம்ப ஷார்ட்டா சொல்ல, இதுல தம்பி சூர்யாவோட மனசு கலங்குது. ஆனா அண்ணனும் என்ன ஆளுங்களோ அப்படின்ற மாதிரியும் நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் ராத்திரி ரொம்ப தொலைவு வேற கார் ஓட்டிட்டு போறதுனால ஹீரோக்கு தூக்கம் வந்துருதுங்க. தம்பி தான் இப்ப காரை ஓட்டுறாரு. போற வழியில வேற இவங்க காரை சில போலீஸ்காரங்க மடக்க காருக்குள்ள இருந்து நம்ம ஹீரோவையும் ஒரு தம்பியையும் வேற இறக்குறாங்க. சார் முன்னாடி டூ வீலர்ல போலீஸ்காரங்க போயிட்டு இருக்காங்க, ஒரு கேஸ் விஷயமா அவங்கள நாங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்கோம், எங்களை போக விடுங்கன்னு சொல்ல, அப்பதான் ட்விட்டர்ல ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆயிருக்குங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல இந்த லேடி வந்து இவங்க எல்லாம் குழந்தைய கடத்துறவங்க, என் குழந்தைய கடத்திட்டாங்கன்னு பிரச்சனை பண்ணிருப்பாங்கல்ல, அதை ஒருத்தன் வீடியோ எடுத்து சோசியல் மீடியால போட்டு ட்ரெண்டாக்கி விட்டுருக்கான். அதுல நம்ம ஹீரோ கார்த்திக்கோட முகமும் அவர் தம்பி சூர்யாவோட முகமும் தெளிவா இருக்குங்க. இதை வச்சுக்கிட்டு தான் இப்ப போலீஸ்காரங்க சந்தேகப்பட்டு உங்க வண்டியை வழிமறிச்சு நீங்க தான் இந்த குழந்தைகளெல்லாம் கடத்தவங்களாடா அப்படின்ற மாதிரியே விசாரிக்க, அப்ப அந்த ரெண்டு போலீஸ்காரங்களும் டூ வீலர்ல வந்து இல்ல இல்ல முன்னாடி சந்தேகப்பட்டு தான் இவங்களை அங்க சுத்தி இருக்கிறவங்க தெரியாம அப்படி நடந்துக்கிட்டாங்க, இப்போ குழந்தைய வேற யாரோ கடத்திருக்காங்க, அவங்கள தேடி தான் போயிட்டு இருக்கோம், இதெல்லாம் ஃபேக் நியூஸ் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இப்ப மறுபடியும் கார் ஓட்டிட்டு போகும்போதோ தம்பி சூர்யா கிட்ட அண்ணன் அப்பவே கிளம்பலான்னு சொன்ன, உதவி பண்ற இதை பண்றேன்னு சொல்லி தேவையில்லாம என்ன பிரச்சனையில மாட்டி விடுற, அப்படின்னு கத்திக்கிட்டே வராரு. ஒரு கட்டத்துல அவங்க வர வேண்டிய அந்த பழைய ஹாஸ்பிட்டலுக்கும் வந்து சேர அப்படி நம்ம ஹீரோ வெளியவே நின்னுறாரு. இப்போ ரெண்டு போலீஸ்காரங்களும் நம்ம ஹீரோயினும் இந்த சூர்யாவும் அந்த பழைய ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு உள்ள யாருன்னா இருக்காங்களான்ற மாதிரியும் தேட அப்ப அங்க இருக்கிற ஒரு லேடி அங்க இருக்கிற போலீஸோட மண்டையிலேயே அடிச்சுட்டு அந்த இடத்த விட்டும் தப்பிச்சு ஓடுறாங்க. ஆஹா, குழந்தைய வச்சிருந்த லேடி தப்பிச்சு ஓடுறா, அவளை புடிங்க புடிங்கன்ற மாதிரி போலீஸ்காரங்க அங்க இருக்கிற ஹீரோயின்னு சொல்லி எல்லாரும் துரத்த இப்ப வெளியே நின்னுட்டு இருக்க கார்த்திக்குமே அந்த லேடியை பாக்குறாரு. கார்த்திக்கை தள்ளி விட்டுட்டு அந்த லேடி ஓடுறாங்க. ஐயோ இவங்க தான் அந்த லேடியான்னு சொல்லி கார்த்திக் ஒரு கட்டையை எடுத்து அந்த லேடியை அடிக்க அப்ப தெரியாம அந்த லேடி பக்கத்துல இருக்கிற ஒரு குழியில விழுந்து அங்கேயே இறந்து போறாங்க. கட் பண்ண இப்ப அங்க போலீஸ்காரங்களும் வர, யோ கார்த்திக் என்னையா பண்ண, எதுக்கு அந்த லேடிய போட்டு தள்ளின, கேசு உன் மேலதான் வரும்ன்ற மாதிரி கார்த்திக் கிட்ட சொல்றாங்க. சார் சார் உங்களுக்கு உதவி பண்ணலாம், அந்த லேடியை பிடிக்கலான்னு சொல்லி தான் சார் கட்டையை எடுத்து அடிச்சேன், இங்க பல்ல இருக்குன்னு எனக்கு தெரியாது சார், நான் ஒன்னும் பண்ணல சார்னு சொல்ல இப்ப அந்த குழந்தையோட அம்மாவான ஹீரோயினுக்கும் நம்ம குழந்தைய இதுக்கப்புறம் எப்படி கண்டுபிடிக்கிறது, குழந்தைய ஆட்டைய போட்ட லேடியே இப்ப போய் சேர்ந்துட்டாலே, ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயோ அந்த லேடி கடத்திட்டு வந்த நம்ம குழந்தைய காணுமே, இப்ப என்ன பண்றதுன்ற மாதிரியும் மண்டைய பிச்சுக்கிறாங்க. இங்க என்னதான் கார்த்திக் தற்காப்புக்காக அடிச்சேன்னு சொன்னாலும் அதை நம்பாம போலீஸ்காரங்க நீ எதுவா இருந்தாலும் கோர்ட்ல வந்து பேசிக்கோன்ற மாதிரியும் கார்த்திகை உட்கார வைக்கிறாங்க. இப்ப மறுபடியும் ஹீரோயினும் இன்னொரு போலீஸ்காரரும் அந்த இடத்துக்குள்ள போய் வேற எதுனா க்ளூ கிடைக்குதான்னு தேட இன்னொரு பக்கம் வெளியே கார்த்திக் கிட்டையும் இன்னொரு போலீஸ்காரரு இதோட இந்த மாசத்துல ஆறாவது குழந்தை காணாம போகுது, இது வரைக்கும் எந்த குழந்தையும் கிடைச்சதில்ல, இந்த குழந்தையும் கண்டிப்பா கிடைக்காது, எவ்வளவு தொலைவு வந்ததுக்கு அப்புறம் கூட கிடைக்கலனா இதுக்கு மேல வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப உள்ள போகும்போதோ நம்ம ஹீரோயின் இருக்காங்களா குழந்தையோட அம்மா, அவங்களுக்கும் குழந்தைய தூக்கிட்டு போன அந்த லேடியோடைய படுக்கையில இருந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோட சீட்டு கிடைக்குதுங்க. அதுல அச்சல் அப்படின்ற மாதிரி ஒரு பெயர் இருக்கு. அதை வச்சு பாக்குறப்போ இந்த லேடி நம்ம குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற அச்சல் அப்படின்ற ஒரு நபருக்கு தான் நம்ம குழந்தைய வித்திருக்கா அப்படின்ற மாதிரியும் தெரியுது. இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்களுக்கும் ஒரு முக்கியமான தகவல் வருதுங்க. அதாவது இப்ப நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல குழந்தையோட அம்மா, அவங்க உண்மையாலே அந்த குழந்தையோட அம்மா இல்ல, அவங்க ஒரு பணக்காரி வீட்டு குழந்தைய தான் திருடிக்கிட்டு வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல படுத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க மேல கேஸே இருக்குன்ற மாதிரியும் அங்க சொல்றாங்க. உடனே அந்த போலீஸ்காரரும் இது என்னடா பெரிய ட்விஸ்டா போச்சு, இப்பயே அவங்கள கைது பண்றன்ற மாதிரி சொல்ல, ஆனா அதுக்குள்ள இந்த ஹாஸ்பிட்டல் சீட்டை எடுத்துக்கிட்டு நம்ம ஹீரோயின் கார்ல இருக்கிற அவங்க பேக்கையும் எடுத்துக்கிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. இப்ப போலீஸ்காரரும் இந்த அண்ணன் தம்பிக்கை கிட்ட வந்து அந்த குழந்தையோட அம்மா எங்க போனான்ற மாதிரி கேட்க, எங்களுக்கு ஒன்றும் தெரியாது சார், நாங்க இங்கதான் நின்னுட்டு இருந்தோன்ற மாதிரி சொல்ல, அவ ஒரு பெரிய 420, அவளோட குழந்தையே அது இல்ல, அவ ஏதோ மறைக்க பாக்குறான்ற மாதிரியும் போலீஸ்காரங்க சொல்றாங்க. இதுல அண்ணன் தம்பிங்களுக்கும் ஒன்னும் புரியல. இப்போ ஒரு போலீஸ்காரரை காவலுக்கு போட்டுட்டு இன்னொரு போலீஸ்காரர் அந்த லேடியை நோக்கி கிளம்ப, அதே வேலையில தான் நம்ம ஹீரோவும் அவர் தம்பியும் இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு அவங்க கையில கால்ல இருக்கிற நகைகள் எல்லாம் கலட்டி அங்க இன்னொரு போலீஸ்காரருக்கு லஞ்சமா கொடுத்து, எங்களை இப்படியே விட்டுருங்க, நாங்க இங்க இருந்து எங்கன்னா தப்பிச்சு போயிடுறோம், தேவையில்லாம இதுல வந்து மாட்டிக்கிட்டோன்ற மாதிரியும் லஞ்சம் கொடுக்க அதை வாங்கிக்கிட்டோம் அந்த போலீஸ்காரர் அங்க இருந்து அவங்கள போக சொல்றாரு. அப்படி நம்ம ஹீரோ தான் தம்பியை கூப்பிட்டுக்கிட்டு, தேவையில்லாம தெரியாதவங்களுக்கு உதவாத உதவாதன்னு சொன்னா கேக்குறியா, உன்னாலதான் எவ்வளவு சம்பவமாச்சு, கடைசியில என் மேல வேற அந்த பழி வந்திருக்கும், நல்ல வேலை லஞ்சம் கொடுத்தோம், இதுக்கப்புறமாச்சு மூடிக்கிட்டு நான் சொல்றதை கேளுன்ற மாதிரி இவங்க அங்க இருந்து வேகமா போறாங்க. அப்பதான் அவங்க கார் டிக்கிக்கு பின்னாடி இருந்து ஒரு சவுண்டு வருதுங்க. என்னன்னு திறந்து பார்த்தா அதுல அந்த லேடி யாரு, குழந்தையோட அம்மாவான ஹீரோயின் ஒளிஞ்சிருக்காங்க. நீ இங்கதான் ஒளிஞ்சிருக்கியா, இது உன் குழந்தையே இல்லையாமே, போலீஸ் உன்னதான் தேடிக்கிட்டு இருக்காங்க, தோ இப்பவே போலீஸுக்கு கால் பண்ணி உண்மையை சொல்றன்ற மாதிரியும் ஹீரோ கோவப்பட அந்த லேடியும் ஏதோ ஒண்ணு சொல்ல வராங்க. ஆனா ஹீரோ கேட்க மாட்டாரு. ஹீரோவோட தம்பி சூர்யாவும் என்ன சொல்றாங்க பாக்குறப்போ அந்த லேடி கண்டிப்பா தப்பு பண்ணிருக்க மாட்டாங்கன்னு தோணுது, அவங்கள பேச விடுன்னு சொல்ல ஆனா ஹீரோ கேட்கற மாதிரி தெரியல. இப்ப அந்த லேடியும் அங்க இருந்து நானே என் குழந்தைய தேடிக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்ப இப்ப தான் அண்ணன் கூடயும் சண்டை போட்டுட்டு சூர்யா நான் அந்த லேடிக்கு உதவியா இருக்க போறேன்ற மாதிரியும் அங்க இருந்து போறாரு. இதுல ஹீரோவும் கொஞ்சம் யோசிச்சு பாக்குறாரு. அவருக்கும் வேற வழி தெரியல. இப்ப இவங்க ரெண்டு பேரையும் ஏத்திக்கிட்டோம் அவர் அங்க இருந்து மறுபடியும் காரை எடுத்துக்கிட்டு கிளம்ப இப்ப காலையில வேற விடியுதுங்க. அப்படி விடிகாலையில இவங்க பக்கத்துல இருக்க ஒரு ஊருக்கு வராங்க. அப்படி டீ குடிக்கலாம்னு சொல்லி ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்ட அந்த லேடி ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை பத்தி ஒரு ஸ்லிப்ல பாத்திருப்பாங்கல்ல, அந்த ஸ்லிப்பை வச்சு அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இந்த ஊர்ல தான் இருக்கா, அதுல அச்சல் அப்படின்ற ஒரு பேரை பார்த்திருப்பாங்கல்ல, அந்த நம்பர் யாருக்குன்னா தெரியுமா அப்படின்ற மாதிரியும் அங்க தேட போக அதே வேளையில நம்ம ஹீரோவையும் அவர் தம்பியையும் அந்த ஊருக்காரங்களும் பாக்குறாங்க. நேற்று தானே ட்விட்டர்ல இந்த ரெண்டு பேரு குழந்தைகளெல்லாம் கடத்த பாக்குறவங்க நிறைய குழந்தைகளை கடத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆயிருக்கும். அதை பார்த்துட்டோம் இவங்க ரெண்டு பேரும் இப்போ தப்பிச்சு நம்ம ஊருக்கு வந்துட்டாங்க, இவனுங்க மாதிரி ஆளுங்களாம் உசுரோடியே இருக்கக்கூடாதுன்ற மாதிரியும் ஊருக்காரங்க காண்டாயிடுறாங்க. அங்கேயே நம்ம ஹீரோவை அடிக்க வராங்க. இப்ப ஹீரோக்கும் அங்க என்ன பண்றதுன்னு தெரியல. காரை எடுத்துக்கிட்டு தம்பியை கூப்பிட்டுக்கிட்டோம் அந்த லேடியை கூப்பிட்டுக்கிட்டோம் அங்கிருந்து தப்பிக்க அப்படி அந்த லேடியோட போய்கிட்டு இருக்கும் போதும் அந்த லேடியோடைய பேக்ல இந்த 500 ரூபாய் நோட்டு கட்டு நிறைய இருக்கிறதையும் பாக்குறாங்க. ஒரு லேபர் லேடி கிட்ட எவ்வளவு காசா, எப்படி எவ்வளவு காசு வந்தது, உண்மையை சொல்லு, போலீஸ்காரங்க சொல்றபடி அந்த குழந்தை உன் குழந்தை இல்லையா, இந்த பணத்தை நீ திருடிட்டியான்ற மாதிரி இவங்களுக்குள்ளேயோ நிறைய கேள்வி வருது. அப்பதான் அந்த சின்ன பொண்ணோட இவங்க இருக்கிற போட்டோவை காமிச்சு அது என் குழந்தைதான்னு சொல்ல, ஆனாலும் அந்த லேடி ஏதோ மறைக்கிறாங்கன்ற மாதிரி இந்த அண்ணன் தம்பிங்க உணர்றாங்க. அது என்னன்னு பாக்குறதுக்குள்ள அந்த ஊருக்காரங்க பைக்ல இப்ப இவங்களை துரத்திக்கிட்டு வராங்க. கையில ஹாக்கி ஸ்டிக்கு இது அதுன்னு கொண்டு வந்து இவங்க காரையும் தாக்குறாங்க. இவங்களுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம காரை இங்கிட்டு அங்கிட்டுமா ஓட்டி சில கிராமத்துக்குள்ளேயும் கூட்டிட்டு போக அதே வேலையில தான் அந்த லேடி இருக்காங்கல்ல ஹீரோயின், அவங்களுக்கு ஒரு அண்ணன் இருக்கான் போல. அவன் அந்த லேடிக்கு கால் பண்றான். அந்த குழந்தைய வித்துட்டியா, எதுக்கு திரும்பி அவங்க பிரச்சனை பண்றாங்கன்ற மாதிரி அவங்க அண்ணனும் அந்த லேடி கிட்ட பேச இத லவுட் ஸ்பீக்கர்ல இருக்கும் போதோ நம்ம ஹீரோக்கள் ரெண்டு பேரும் கேட்டுறாங்க. யோ ஒழுங்கா சொல்லியா, எந்த குழந்தைய விக்கிறீங்க, அப்போ நீங்க தான் உண்மையால குற்றவாளியா அப்படின்ற மாதிரி சொல்ல அப்பதான் அந்த லேடியும் போனை கட் பண்ணிட்டு ஊர்ல என்ன பிரச்சனையில மாட்டி விடணும்னு சொல்லியே என் மேல ஃபேக்கா நிறைய பழிய போட்டு என் மேல இப்படியான நிறைய கட்டுக்கதைகளை கிளப்பி விட்டுட்டாங்க, உண்மையிலே அது என் குழந்தை தான், நான் அதை விற்க பார்க்கல, எனக்கு என் குழந்தை வேணும்ன்ற மாதிரியும் மறுபடி பேசுறாங்க. இப்ப மறுபடியும் ஊருக்காரங்க குவிஞ்சு போய் நம்ம ஹீரோவோட கார் முன்னாடி வந்து நிக்க ஹீரோ எங்க போறதுன்னு தெரியாம பக்கத்துல ஒரு பாலைவனம் மாதிரி இருக்குங்க. அந்த பாலைவனத்துக்குள்ளேயே வண்டியை விடுறாரு. ஊருக்காரங்க கையில துப்பாக்கிலாம் இருக்கு போல இருக்கு. அப்படி ஒரு துப்பாக்கியை எடுத்து இந்த காரை நோக்கி சுட அப்படி அந்த தோட்டா வந்து நம்ம ஹீரோவோட தம்பி சூர்யா மேல பாயுதுங்க. இதுல சூர்யா அங்கேயே நில குலைஞ்சு போறாரு. இங்க கார்த்திக்கும் வேகமா காரை ஓடிட்டு போய் ஒரு இடத்துல நிப்பாட்டி தம்பிக்கு இப்படி ஆயிடுச்சே, எல்லாமே பின்னாடி இருக்கிற இந்த லேடியால தான் அப்படின்ற மாதிரியும் அந்த லேடிய பச்சை பச்சையா திட்ட, அப்பதான் அந்த லேடி அவங்களோட துணியை தூக்கி காமிக்கிறாங்க. அப்படி அவங்களோட வயிறு சிசரியன் பண்ணி குழந்தை பெற்றதுக்கான ஒரு அடையாளமா இருக்குங்க. இப்பவாச்சு நம்புறீங்களா அந்த குழந்தை என்னோட குழந்தைதான்னு சொல்லி? நான் உண்மையால பொய் சொல்லல, என்ன நம்புங்க. நம்ம 3 பேருமே இதுல மாட்டிருக்கோம். எனக்கு என் குழந்தை வேணும், நீங்க இந்த ஊருக்காரங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும்ன்ற மாதிரியும் அவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க. இப்ப பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கும் நம்ம கார்த்திக் அவர் தம்பி சூர்யாவை கூட்டிட்டு போலான்னு நினைக்க, ஆனா அதுக்குள்ள அந்த கார்ல இருக்கிற இவங்களெல்லாம் சில அந்த ஊருக்காரங்க வந்து கீழே இறங்க வச்சு நம்ம ஹீரோவை அடிக்க போறாங்க. எப்படியோ அங்க இருக்கிற இரும்பு கம்பியெல்லாம் எடுத்து அங்க இருக்கிற ஒரு 3 ஊருக்காரங்களையும் இவங்க அடிச்சுட்டு காரை திருப்பியும் வேகமா ஓட்டிட்டு போக, இப்ப இவங்க உடனடியா ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டி இருக்குங்க. ஆனா வண்டி வேற ஊருக்குள்ள இருக்கிறதுனால இவங்களுக்கு பாதை தெரியாம ஒரு முட்டு சந்துல வந்து முட்டிக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோவுமே தான் தம்பியையும் அந்த லேடியையும் கூப்பிட்டுக்கிட்டு கார்ல இருந்து இறங்கி ஓடுறாரு. அந்த ஊர்ல நிறைய பேரு தடியோடையும் கத்தியோடையும் இவங்கள தேடிக்கிட்டு இருக்க, எப்படியோ அங்க இருக்கிற ஒரு வீட்டுல வந்து பாக்குறதுக்கு கொஞ்சம் பழஞ்ச வீடு மாதிரி இருக்குங்க. அந்த வீட்டுல ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்படி அந்த வீட்டுடைய ஜன்னல்ல இருந்து பாக்குறப்போ நம்ம ஹீரோயினுக்கும் கண்ணுல ஒரு விஷயம் படுது. அது அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோடைய ஒரு பெயிண்டிங் தாங்க. இப்படியே 1 கிலோமீட்டர் நடந்து போனா அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வரும்ன்ற மாதிரி போட்டிருக்கு. அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல தான் இவங்க தேடிக்கிட்டு இருக்கிற அந்த அச்சல் இருக்கான். அவங்கிட்ட தான் நம்ம குழந்தை இருக்குன்ற மாதிரியும் புரிஞ்சுக்கிட்டு இப்ப நம்ம ஹீரோக்கள் 2 பேருக்கிட்டையும் இவங்க ஒரு கோடாரி எடுத்துட்டு வந்து, நான் பக்கத்துல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடுறேன், அங்க டாக்டர் இருந்தா அவரை இங்க உங்க தம்பிய காப்பாத்த கூட்டிட்டு வரேன், நீங்க 2 பேரும் இந்த வீட்டை விட்டு வெளியே வராதீங்க, வெளியே ஊருக்காரங்க ரொம்ப ரௌத்திரமா சுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்ப இந்த லேடியும் அங்க இருந்து கிளம்ப அப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு இவங்க அந்த ஊர்ல இருந்து வெளியே போறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவுமே தான் தம்பிய தூங்காத, தூங்கினா உனக்கு எதுனா ஆயிடும், கண் முழிச்சுக்கிட்டே இரு, நமக்கு ஒண்ணும் ஆகாது, நம்ம தப்பிச்சிருவோன்ற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. தம்பியோட உசுறு ரொம்ப போராடுறதுனால இப்ப அண்ணனுமே யார்கிட்டனா உதவி கேட்போம்னு சொல்லிட்டோம் அவரும் அந்த வீட்டுல இருந்து உதவி கேட்கறதுக்காக வெளியே வராரு. ஆனா ஒரு கடத்துல வெளியே வந்த அவருமே அங்க அந்த ஊருக்காரங்க கிட்ட மாட்டிக்கிறாருங்க. ஊருக்காரங்களும் சூழ்ந்து போய் எல்லாரும் சராமாரியா நம்ம ஹீரோவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இவன் தாண்டா பிள்ளைகளெல்லாம் கடத்திக்கிட்டு போறவன், நம்ம ஊருக்குள்ளேயும் எதனா கை குழந்தைகளை கடத்திக்கிட்டு போனான் தான் வந்திருக்கான், இவனை மாதிரி ஆளுங்களெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்ற மாதிரியும் வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. ஐயோ, இதெல்லாம் நீங்க படத்துல அந்த சீனா பாக்கணுமே, நெஞ்சமே பதறி போயிடுங்க. ஒரு கடத்துல எப்படியோ போலீஸ்காரங்க வந்து அவங்க எல்லாரையும் தடுத்து நிப்பாட்டி அங்க நம்ம ஹீரோவை காப்பாத்தியும் கூட்டிட்டு போக, ஊருக்காரங்க கிட்டையும் நீங்க தேடிட்டு இருக்கிற பிள்ளை பிடிக்கிறவன் இவன் இல்ல, உண்மை தெரியாம அடிக்காதீங்கன்ற மாதிரியும் போலீஸ்காரங்க கத்துறாங்க. இங்க நம்ம ஹீரோவுடைய தம்பியும் வலி தாங்க முடியாம எப்படியோ அவரோட ரூம்ல இருந்து வெளியே வர, அப்ப அந்த ஊருக்காரங்க ஒரு 2 பேரு நம்ம ஹீரோவோட தம்பிய பாத்துறாங்க. இன்னொரு பக்கம் இந்த கோடாரிய தூக்கிக்கிட்டு நம்ம ஹீரோயினும் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. கட் பண்ணா நம்ம ஹீரோ இப்ப தான் தம்பியை தேடி அந்த பழைய வீட்டுக்கும் வர, ஆனா உள்ள தான் தம்பி இல்லைங்க. அவன் எங்க போனா, அவனை யாருன்னா எதனா பண்ணிட்டாங்களான்ற மாதிரி பதறி போக, இங்க நம்ம ஹீரோயின் ஒரு கோடாரிய தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயும் எல்லாரையும் மிரட்டுறாங்க. இந்த ஹாஸ்பிட்டல்ல அச்சல்னு ஒருத்தன் வேலை பாக்குறான், அவன் எங்க எங்கன்ற மாதிரியும் கேக்குறாங்க. ஏன் கேக்குறீங்கன்ற மாதிரி அங்க இருக்கிற ஒரு டாக்டர் கேக்குறப்போ அவன் என் குழந்தைய திருடிட்டான், அவன் எனக்கு இப்ப தேவை, எங்க இருக்கான்ற மாதிரியும் கத்த, இப்ப நம்ம ஹீரோ எப்படியோ தான் தம்பியை தேடி கண்டுபிடிக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்களும் அந்த ஊருக்கு ஆம்புலன்ஸை வர வைக்க அந்த ஆம்புலன்ஸ்ல நம்ம ஹீரோவையும் அவங்க தம்பியையும் ஏத்திக்கிட்டு அந்த ஊர் மக்கள் கிட்ட இருந்து காப்பாத்தி நம்ம ஹீரோவை அவர் தம்பியோட கூட்டிட்டு போறாங்க. இப்ப அந்த ஆம்புலன்ஸை ஒரு நபர் ஓட்டிட்டு போறாங்க. அவனுடைய பேரு தான் அச்சல். அவன் தான் அந்த குழந்தைய கடத்திட்டு எவ்வளவு நேரம் நம்ம ஹீரோயினும் அந்த நபரை தேடிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி அவரோட ஐடி கார்டை அங்க இருக்கிற ஹீரோவுமே கவனிக்க கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ அவர் தம்பி ரெண்டு பேரையுமே ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்க்கறாங்க. இப்ப ஹீரோவுடைய தம்பி பாக்கெட்ல தான் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு சீட்டு கிடைச்சிருக்கோம்ல, அது இருக்கோங்க. அதையுமே அந்த அச்சல் தூக்கிக்கிட்டு அந்த தடயத்தை மறைக்கிறான். ஒரு கடத்துல அதே ஹாஸ்பிட்டல்ல தான் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் அச்சல் நம்ம ஹீரோயின் கிட்ட இருந்து தூக்கிட்டு வந்த குழந்தைய வச்சிருப்பாரு போல. அது அங்க வந்த ஒரு லேடி கிட்ட கொடுத்தோம். அந்த லேடியை அங்கிருந்து ஆம்புலன்ஸ்ல அனுப்ப அப்ப இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிற நம்ம ஹீரோவும் அந்த ஆம்புலன்ஸை தடுத்து நிப்பாட்டுறாரு. இந்த ஆம்புலன்ஸ் இங்க இருந்து போக கூடாது, இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் அச்சல் ரயில்வே ஸ்டேஷன்ல படுத்துட்டு இருந்த ஒரு லேடியோட குழந்தைய திருடி அதை இந்த லேடிக்கு வித்துட்டான். என்கிட்ட ஆதாரம் இருக்கு, இதோ இந்த சின்ன குழந்தைய அவங்க அம்மா கொஞ்சிக்கிட்டு இருக்கும் போது எடுத்த போட்டோ தான் இது. இந்த போட்டோ பாருங்க, இதுல இருக்க அதே குழந்தை தான் காருக்குள்ள இருக்கு. இந்த குழந்தைய இங்க இருந்து கூட்டிட்டு போறதுக்கு அனுமதிக்க மாட்டேன்ற மாதிரியும் அங்க பிரச்சனை பண்ண கட் பண்ணா இப்ப அந்த குழந்தையோட அம்மா ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவங்க ஒரு போலீஸ் ஜீப்ல வந்துகிட்டு இருக்க அந்த போலீஸ்காரரும் உண்மையை சொல்லு, அந்த குழந்தைய நீ விற்க பாக்கலையான்ற மாதிரி கேட்க அப்பதான் அவங்க உண்மையை சொல்றாங்க. என்கிட்ட மதுமிதா அப்படின்ற மாதிரி ஒரு லேடி வந்தாங்க. என்ன ஒரு வாடகை தாயா மாத்தி அவங்களுக்கு குழந்தை பெத்துக்கிற பாக்கியம் இல்ல போல, என்ன பெத்து கொடுக்க சொன்னாங்க. ஒரு குழந்தைக்கு 2 லட்ச ரூபாய் கொடுக்கறன்ற மாதிரியும் சொன்னாங்க. என் கணவர் போனதுக்கு அப்புறமும் எனக்கும் வேற வழி இல்லாம அவங்க சொன்னபடியே ஒரு வாடகை தாயா நான் அவங்களுக்கு குழந்தை பெத்து கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா கடவுள் எனக்கு ஒரு குழந்தைக்கு பதிலா 2 குழந்தை கொடுத்துட்டாரு. அவங்களோட போட்ட டீல் நான் அவங்களுக்கு ஒரு குழந்தைய தான் கொடுக்கணும்ட்டு, ஆனா அவங்களும் 2 குழந்தை நீ பெத்துட்ட, 2 குழந்தையும் எனக்கு வேணும்ன்ற மாதிரி கேட்டாங்க. நான் ஒரு குழந்தைய கொடுத்துட்டு இன்னொரு குழந்தைய கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன். அதுக்காக என்ன என் ஊர்ல கூட வாழ விடாம அவங்க துரத்துனாங்க. அதுக்கப்புறம் தான் இங்க இந்த ஊருக்கு வந்தேன். இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து படுத்தேன். அப்பையும் எப்படியோ தேடி கண்டுபிடிச்சு என் குழந்தைய திருடிட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லா உண்மையும் சொல்ல இதுல அந்த போலீஸ்காரரும் நெகிழ்ந்து போறாரு. இப்ப சம்பவ இடத்துக்கு நம்ம ஹீரோயினும் வர அப்படி அந்த காரை வழிமறிச்சு உள்ள இருக்கிற தன்னோட குழந்தையையும் அவங்க தூக்குறாங்க. அப்படி அந்த குழந்தைய எடுத்துட்டு போகணும்னு நினைச்ச அந்த லேடியையும் போலீஸ்காரங்க வழிமறிச்சு அரெஸ்ட் பண்ண இப்போ ஒரு வழியா நம்ம ஹீரோ போராடி அந்த குழந்தைய அந்த தாய் கிட்ட சேர்க்கிறாரு. இப்ப அந்த குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு அந்த தாயும் கொஞ்சற மாதிரியும் நம்ம ஹீரோ அதை பார்த்து சந்தோஷப்படுற மாதிரியும் இப்ப ஹீரோவோட தம்பியும் ஓரளவுக்கு ரெக்கவர் ஆகுறாங்க. அவங்க அந்த ஊர்ல இருந்து தான் வீட்டு கல்யாணத்துக்கு கிளம்புற மாதிரியும் இந்த படம் நல்லபடியா முடியுதுங்க. இது ஒரு உண்மை சம்பவத்தை வச்சுதான் எடுத்திருக்காங்க. நடந்த ஒவ்வொரு விஷயமும் உண்மைங்க. ஒரு வித்தியாசமான படம். இந்த மாதிரி நல்ல படங்களால சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரியான யதார்த்தமான கதைகள் நிறைய வரும். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.